இன்னைக்கு ஒரு குட்டி பழமொழி கதையை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும். இந்த பழமொழி நம்ம தமிழ் பாட புத்தகத்துல படிச்சிருப்போம். அதென்ன கட்டுத்தறியும் கவிபாடும்? என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? தெரியாதவங்க இந்த கதையை முழுசா கேளுங்க. கதையை கேட்கலாமா? நீங்க கேட்டுட்டு இருக்கிறது kadhaivaasam. உங்க கூட நான் நந்தினி பேசிட்டு இருக்கேன். கம்பர் பெரும் புலமை வாய்ந்த புலவர் இல்லையா? அவரை பார்க்கறதுக்கு தினமும் மக்கள் கூட்டமும் புலவர் பெருமக்களும் வந்த வண்ணமா இருப்பாங்க. அப்படிதான் அன்னைக்கும் கம்பரை பார்க்கறதுக்காக பிரபல புலவர் அம்பல சோமாசி வந்திருந்தாரு. இவருக்கு தன்னோட புலமை மேல செருக்கு அதிகமா இருந்தது. கம்பர் வீட்டு முன்னாடி போய் நின்னுட்டு அங்க சாணி தட்டுற ஒரு பெண் கிட்ட கம்பர் எங்க அப்படின்னு கேட்டாரு. அதற்கு அந்த பெண்ணோ, ஐயா, இன்னைக்கு கம்பரை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க, கூட்டம் அதிகமா இருக்குது, அதனால கொஞ்ச நேரம் இங்க காத்துட்டுருங்க, அவரை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னான். உடனே அம்பல சோமாசிக்கு கோபம் பொத்துட்டு வந்துச்சு. நீ ஒரு சாணி தட்டும் பெண், நான் கேட்டா ஒன்னு உண்டு இல்லைன்னா இல்லைன்னு ஒற்றை வார்த்தையில பதில் சொல்லணும். நீ என்ன இவ்ளோ பேசுற? நீ என்ன கம்பர் கிட்ட தமிழ் படிச்சிருக்கியா? ரொம்ப வாயாடியா இருக்கியே அப்படின்னு கேட்டாரு. ஐயா, அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லைங்க ஐயா, எனக்கு என் வேலையே சரியா இருக்குது. நீங்க கேட்கறதுனால உங்ககிட்ட ஒரு விளக்கம் கேட்குறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச தமிழ்ல ஒரு விடுகதைய சொல்றேன், அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டா. புலவருக்கு ஆச்சரியம், ஒரு சாணி தட்டும் பெண் என்கிட்ட கேள்வி கேட்கிறாளா அப்படின்னு. சரி கேளு பாப்போன்னு சொன்னாரு. வட்டமாக இருக்கும், வன்னி கொடியில் தாவும், கொட்டுபவர் கையில் கூத்தாடும், எரித்தால் சிவசிவ என்பர், அது என்ன அப்படின்னு கேட்டா. புலவருக்கு சப்த நாடியும் ஒடுங்கி போச்சு. அவர் பேந்த பேந்த முழிக்கிறாரு. இதை பார்த்த அந்த பெண், புலவர் ஐயாவே, நீங்க ஒரு நாள் பொறுத்து முடிஞ்சா நாளைக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. அப்போ கம்பர் வெளியே வந்து அந்த புலவரை அழைச்சிட்டு போனாரு. அவரோட முகம் குழப்பமா இருக்கிறத பார்த்துட்டு கம்பர், புலவரே என்ன குழப்பம் உங்களுக்கு அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ வெளியே அந்த பெண்மணியோட நடந்த சம்பாஷணைகளை சொன்னாரு. அப்படியே அவ கேட்ட கேள்வியையும் சொன்னாரு. கம்பர் சிரிச்சுட்டே, அது ஒன்றும் இல்லை, அவ செய்யற தொழிலைத்தான் அப்படி சொல்லியிருக்கா அப்படின்னாரு. அப்பவும் குழப்பம் தீராத சோமாசி புலவர் அதற்கான விளக்கத்தை கேட்க கம்பர், வரட்டியத்தான் அப்படி சொல்லியிருக்கா, வட்டமா இருக்கும், வன்னி மரத்தோட நெருப்புல தான் அதை சுடுவாங்க, சுட்டதும் எடுக்கிற சாம்பல் தான் திருநீரு, அதை நெத்தியில பூசும்போது சிவசிவான்னு சொல்வாங்க, இதைத்தான் விடுகதையா உங்ககிட்ட கேட்டிருக்கா அப்படின்னு சொன்னாரு. இந்த விளக்கத்தை கேட்ட புலவர், கம்பரோட வீட்டுல வரட்டி தட்டுற பெண்ணோட தமிழையே நம்மளால புரிஞ்சுக்க முடியலையேன்னு ஆணவ மடங்கி வீட்டுக்கு போனாரு. என்ன, கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிப்பாடும்னு சொன்னது சரிதானே? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.